ஓம் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். தொடர்ந்து சாய் ஜெயலலிதா சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, மிக மிக நன்றி. தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கிறீங்க. உங்கள் கூட்டு பிரார்த்தனையோட வலிமை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. எவ்ரி தேர்ஸ்டே குருஹோரையில் பாபாவுக்கு விளக்கு பொருத்திட்டு பால் சம்மந்தப்பட்ட பொருள் எதாவது வச்சு சாமி கும்பிட்டுட்டு, குருஹோரைனா மார்னிங் வந்து six to seven, afternoon one to two, evening வந்து எயிட் டு நைன். இந்த நேரத்தில் பாபாவுக்கு ஒரு பால் சம்மந்தப்பட்ட பொருள் வச்சுட்டு, பா அதுவும் இல்லைன்னா கல்கண்டு என்ன வேணாலும் வச்சு நீங்கள் பாபாவுக்கு வந்து பாபாவோட ஆரத்தி பாடல் பாடலாம். ஓம் சாய்ராம் நூற்றி எட்டு தடவை எழுதலாம். தொடர்ந்து வந்து உங்களோட கிரீவன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு, in addition to that Sai Jayalalithaa channel வியூவர்ஸோட கஷ்டங்கள் எல்லாமே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கங்க. அதோட பலன் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே நிறைய சொல்கிறாங்க. கமெண்ட்ஸ்லேயும் நிறைய வருது, எங்களுக்கு இந்தந்த அற்புதங்கள்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதனால் கூட்டு பிரார்த்தனை கண்டிப்பாக வச்சுக்கோங்க. இந்த வார சாய் லீலா என்னென்னா, ஸ்லோச்சனா எம் ஜோஷின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க நாக்பூரோட ரெசிடெண்ட்டுங்க. அப்போது அவங்களுக்கு நைன்டீன் எயிட்டி த்ரீயில் வந்து ஆகஸ்ட் மாதத்தில் வந்து பீரியட்ஸ் வந்து ஸ்டாப்பே ஆகாமல் போய்கிட்டே இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி உடம்பு முடியாமல் போயிடும், ரொம்ப டயர்டாயிரும். அப்புறம் டாக்டர்கிட்ட போய், பக்கத்தில் வந்து ஒரு ஹோமியோபதி டாக்டர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிடுவாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்தால் அந்த இது கொஞ்சம் கூட அவங்களுக்கு அந்த பீரியட்ஸ் வந்து குறையவே குறையாது, கண்டினியூஸாக இருந்துகிட்ருக்கும். அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, பாபாவோட டிவோட்டி ஒவ்வொரு தடவை பில் சாப்பிட்றப்பையும் என்ன பண்ணுவாங்க, பாபாவோட அந்த டெய்லி வந்து பாபாவோட உதி கலந்த தீர்த்தம் வந்து குடிக்காமல் இருக்கவே மாட்டாங்க. பட் எந்த ஒரு பலனுமே அவங்களுக்கு அந்த இது ஹோமியோபதி மருந்து எடுத்துக்கிட்டப்பையும் இருக்காது. அப்போது அந்த ஆகஸ்ட் மாதம் வந்து ராக்கி பூர்ணிமான்னு சொல்லிட்டு அன்னைக்கு பௌர்ணமி செலிப்ரேட் பண்ணுவாங்க. அந்த செலிப்ரேட் அந்த அந்த ஃபங்க்ஷன் வந்து ராக்கி பூர்ணிமா ரொம்ப கிராண்டாக இந்த பொண்ணு கொண்டாடும். பட் இந்த பொண்ணுக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடும் பாவம். அதால் அந்த இது கூட செலிப்ரேஷனில் கூட பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது, பாவம் படுத்துட்டே தான் இருக்கும். அப்போ அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார், பக்கத்தில் ஒரு அலோபதி டாக்டர் அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு இருப்பாங்க, அவங்கள்ட்ட கூட்டிகிட்டு போய் காட்டுவார். காட்டிட்டு இந்த பொண்ணுக்கு பீரியட்ஸ் நிற்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டயர்டாக வேறு ஆகிடும் அந்த பொண்ணு. ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணும், அதால் நிற்கவும் முடியாமல் சுருண்டு போய் பெட்டில் படுத்துக்கிறோம், எழுந்து எந்த வேலையும் பார்க்க முடியாது. அந்த அலோபதி டாக்டர்கிட்ட போயிட்டு அவங்க கொஞ்சம் அயன் டேப்லெட்ஸு இதெல்லாம் கொடுத்து நல்ல ரெஸ்ட்டில் இருங்க, கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி இந்த பொண்ணு ரெஸ்ட்டில் இருந்தாலுமே அந்த பொண்ணால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதோட எனர்ஜிலாம் ட்ரெயின் அவுட் ஆகிட்டே இருக்கும். அப்போ அவங்க வீட்டுக்காரர் தான் என்ன பண்ணுவார், காலையில் எழுந்திரிச்சு இந்த பொண்ணுக்கு தேவையானது எல்லாம் செஞ்சு வச்சுட்டு, ரெண்டு குழந்தைங்க இருப்பாங்க, ரெண்டு குழந்தைங்க கிளப்பி ஸ்கூலில் விட்டுட்டு அதுக்கு பிறகு அவர் ஆஃபீஸ்க்கு போகணும். நிறைய பாவம் அவர் ரொம்ப சஃபர் ஆவார். அவங்க வீட்டில் ஃபேமிலியில் வந்து ஃபீமேல் அட்டண்டர் யாருமே இருக்க மாட்டாங்க.
ரொம்ப பாவம் அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ரிலேட்டிவ்ஸ் அப்படி க்ளோஸான ரிலேட்டிவ்ஸ் இருக்க மாட்டாங்க. இந்த அந்த சா அவரை தான் ஜோஷி தான் எல்லா வேலையும் பார்ப்பார். அப்புறம் ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணுவாங்க, அந்த நாக்பூர்லேயே பெஸ்ட்டு கைனகாலஜிஸ்ட்டு அவங்க தான், ஹோமியோபதி பெஸ்ட்டு கைனகாலஜிஸ்ட்டு. அவங்கள்ட்ட வந்து இவர் கூட்டிகிட்டு போவார் ஒய்ஃபை. கூட்டிகிட்டு போன பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்க, கம்ப்ளீட்டாக போன தடவை கொடுத்த கொடுத்த மருந்தெல்லாம் மாற்றிட்டு வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டான மெடிசின்ஸ் கொடுப்பாங்க. இன் அடிஷன் டு that இந்த பொண்ணுக்கு ஹைப்பர் டென்ஷன் வேறு வந்துடும். சும்மா படுத்துக்கிட்டே கண்டதையும் திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தால் என்ன ஆகும், ஈஸியாக பிபியும் வந்துடும். அதுக்கும் அவங்க ம மெடிசின் மாற்றி கொடுப்பாங்க. அவங்க அவங்க கொடுத்துட்டு அந்த மாதிரி ரெஸ்ட்டில் இருன்னு அந்த ரெஸ்ட்டில் இருந்தாலும் ம மருந்து மாற்றி சாப்பிட்டாலும் அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் கூட ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இருக்காது. அப்புறம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சொல்லி பயமுறுத்தி வேறு ஏதாவது இருக்க போது போய் அலோபதி டாக்டர் பாருங்க, பெஸ்ட்டு கைனகாலஜிஸ்ட் ஒருத்தவங்கள சொல்லுவாங்க. அந்த டாக்டர்கிட்ட போய் பார்ப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, கம்ப்ளீட்டாக நிறைய பிளட் டெஸ்ட்லாம் எடுப்பாங்க. அப்போது ஸ்கேன் இதெல்லாம் அப்போ எயிட்டி த்ரீல எல்லாம் அவ்வளோ இது இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்க, நிறைய எக்ஸ்ரேஸ்லாம் எடுத்துகிட்டு இன்டர்னலாகவும் வந்து இந்த பொண்ணுக்கு வந்து இந்த பயாப்சி ஒன்று பண்ணுவாங்க. அதாவது கேன்சரு இல்லை டியூமர் இப்படி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு. இந்த பொண்ணுக்கு இந்த டெஸ்ட்டு எடுத்து இதெல்லாம் பண்ண ரொம்ப பயந்து போயிடும். அதில் வந்து ரிப்போர்ட் வந்து இப்போன்னா த்ரீ ஃபோர் டேஸில் வந்துருங்க. அந்த பயாப்சி ரிப்போர்ட் வந்து பதினஞ்சு நாள் ஆகும் அப்படின்ட்டு வேற சொல்லிடுவாங்க. அந்த அந்த உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்கோம், கேன்சர்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது, ஒருவேளை யூட்ரஸை ரிமூவ் பண்ணி பண்ண சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, யூட்ரஸ் ரிமூவ் பண்ணிட்டு பெட்ரெஸ்டில் இருக்கணும், சுத்தமாக யாருமே நமக்கு ஹாஸ்பிட்டலில் பார்க்கக்கூட ஆள் கிடையாதுன்னு அந்த பொண்ணு என்ன பண்ணும், பாபாட்ட அழுகும். உங்களை இது பெனவலன்ஸ் ஆஃப் ஓஷன் சொல்கிறாங்க, ஆனால் வந்து கருணை கடல் நீங்கள் ஏன் பாபா என்னையும் மட்டும் கைவிட்டுட்டீங்க, நான் எவ்வளவோ ம மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்றேன், உங்கள் உங்கள் மேலே இருக்கிற ஈடுபாடு எனக்கு என்னைக்காவது குறைஞ்சிருக்கா, உங்கள் து உதி கலந்த தீர்த்தத்தை நான் குடிக்காமல் இருந்தது இல்லையே, ஏன் எனக்கு என்னோட என்ன தான் என்னோட கர்மானாலும் என்னால் இதை தாங்க முடியல, ஒன்று நீங்கள் வந்து எனக்கு இந்த பீரியட்ஸை வந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க, அப்படி இல்லைன்னா என்ன நீங்கள் எடுத்துக்கங்க, நான் நிம்மதியாக நான் உங்ககிட்டயாவது வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அழுதுகிட்டே என்ன பண்ணும், சச்சரிதத்தை வந்து ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணால் அந்த சச்சரிதத்தில் வந்து அல்லா பாலா கரேகான் இருக்கும். அதை பார்த்த உடனே அதுக்கு சரி பாபா வந்து நம்மளை பார்த்துக்கிடுவாருன்னு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டும் என்ன பண்ணோம், ப்ரேயர்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப இதுக்கு மேலே வந்து அவங்க வீட்டுக்காரருக்கு இப்போ நிறைய பணம் செலவாயிடுங்க பயங்கரமாக, எ எல்லா பக்கத்துலேயும் கடன் வாங்கி அது பண்ணி இது பண்ணி இந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கும் செலவாகும். இன் அடிஷன் டு that மருந்து எல்லாமே டேப்லெட்ஸ்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக கொடுப்பாங்க. அப்புறம் அவரும் சரியாகவும் வேலைக்கு போக முடியாது. இப்படி போனால் எங்கள் வீட்டுக்காரரும் படுத்த படுக்கை ஆகிடுவார், அவராலையும் தாங்க முடியாது. பாபா ஒன்று என்னை நீங்கள் எடுத்துக்கங்க, இல்லைன்னா நல்லபடியாக சரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே படுத்து தூங்கிருங்க. மறுநாள் காலையில் ஒரு லேடி வந்து அவங்க குழந்தைங்களோட வருவாங்க. குழந்தைங்களோட வந்து அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, நேற்று வந்து பாபா வந்து என்னோட கனவுல வந்தார், உங்கள் வீட்டை சொல்லி உங்கள் வீட்டுக்கு வர சொன்னார் என்னைய அப்படின்னு. என்ன மேடம் என்ன விஷயம் அப்படின்னு கேட்பாங்க. இல்லைங்க, இங்கே வந்து உங்கள் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அது வந்து ஒரு ஈவில் ஸ்பெல் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் கபோர்டு உங்கள் வீட்டில் இருக்கா, அதில் மேல் ஷெல்ஃபில் வந்து இந்த கலர் சாரீ அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சாரியை சொல்லி அந்த சாரியை வந்து இம்மீடியட்டாக வந்து பேர்ன் பண்ண சொல்லுங்கள், தீ வச்சு கொளுத்திட சொல்லுங்கள், அவங்க நல்லா ஆயிடுவாங்க அப்படின்ட்டு நீங்கள் சொல்லிட்டு வாங்க, அஷூரன்ஸ் கொடுக்க சொல்லி பாபா எனக்கு கனவுல வந்து சொன்னார், கரெக்டாக உங்கள் வீட்டை சொல்லி உங்கள் ஒய்ஃபுக்கு தான் வந்து சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு அந்த அது மாதிரி அவங்க பார்க்க சொன்னால் அதே மாதிரி அந்த இடத்துல அந்த ஒரு சாரீ இருக்குங்க, அந்த டாப் ஷெல்ஃபில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாரியை எடுத்துகிட்டு வந்து உடனே அவங்க வீட்டுக்காரர் தீ வச்சு கொளுத்திடுவார். கொளுத்தி வச்சுட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் தாங்க நல்லபடியாக பீரியட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் ஆகி கம்ப்ளீட்டாக அந்த பொண்ணுக்கு வந்து நல்லபடியாக சரியாயிடுங்க. அதுதாங்க இது பாபாவோட அருள் இல்லாமல் என்ன. இப்போ அவர் கனவுல வந்து இன்னொருத்தட்ட சொல்லி சொல்ல சொல்லி நேரில் தான் வந்து பாபா சொல்லுவார் இல்லை, எந்த மூலமாவது நமக்கு சொல்லுவாருங்க. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு திங்க் பண்ணிக்கிட்டே நீங்கள் போங்களேன், இப்போ பாபாவோட வாசகம் கண்டிப்பாக எந்த காரில் இருந்தாவது இல்லை பாபாவோட ஃபோட்டோ எந்த கடையிலையாவது. இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு இன்சிடெண்ட் ஒன்று இதில் சொல்லணுங்க. அந்த லாஸ்ட் டைம் வந்து கொ கொரோனா வந்தப்போ எங்கள் ரிலேட்டிவ் ஒரு பையன், அந்த பையனை வந்து இதில் வந்து அப்போல்லாம் வந்து ஹாஸ்பிட்டல்லாம் இடமே கிடைக்கல. அங்கே சென்னையில் வந்து அந்த எம்எம்சி இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து ஒரு இருபது ஆம்புலன்ஸ் வெயிட் பண்ணுது. அந்த இருபது ஆம்புலன்ஸில் பத்தொம்போதாவது ஆம்புலன்ஸில் இந்த பையன் எங்கள் ரிலேட்டிவ் பையனை வந்து கோவிடில் வந்து இது பண்ணியிருந்தாங்க. அந்த இதில் எங்களுக்கு அப்போ எங்கள் ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, உனக்கு உடம்பு நல்லா ஆயிடுச்சுன்னா நான் ஷீரடிக்கு வரேன்னு சொல்லிட்டு நீ கும்பிட்டுக்க. அவங்களுக்கு பாபா பற்றி தெரியவே தெரியாது. என் ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ சொல்லி நீ பாபா கோயிலுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஷீரடிக்கு வரேன்னு நீ கும்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேண்டுதல் வைக்க சொன்னார். அதே மாதிரி அவங்கள கடைசியில் அந்த ஆம்புலன்ஸில் இருந்த இது பாபாவோட ஃபோட்டோ அந்த ஆம்புலன்ஸில் அந்த டிரைவருக்கு பக்கத்தில் இருந்திருக்குங்க. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சான், எப்படினாலும் நம்ம பொழைச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஃபார்ம்லேயே அந்த பையன் நல்லபடியாக சரியாயிடுச்சு. அவன் வெளிநாட்டில் இருந்து வந்தவன் நல்லபடியாக சரியாகி திருப்பியும் ஃபாரின்கே போயிட்டான். அது வந்து பாபாவோட அருள் தாங்க. எந்த ஃபார்ம்லேயாவது நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணிடுவார். அந்த டிரைவர் வந்து ரொம்ப சின்சியராக கொண்டு போய் அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணார் அப்படின்னு சொல்லுவாங்க. பாபா தாங்க எந்த வகையிலையும் எந்த உருவத்துலேயும் யார் மூலமாவது வந்து நம்ம பிரச்சனையாக இருக்கிறப்ப காப்பாற்றிடுவார். அது என்ன மந்திரமாக இருந்தானே தந்திரமாக இருந்தானே பாபாவுக்கு முன்னாடி எதுவுமே இல்லைங்க. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் சாயி சாயி சாயின்னு அவர் மேலே வச்ச நம்பிக்கையை கொஞ்சம் கூட குறைக்காம முழு ஈடுபாட்டோடு நம்ம பிரார்த்தனை இருந்ததுன்னா பாபா கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் நம்மளை வந்து காப்பாற்றிடுவார். சரிங்களா? எப்பயுமே நல்லதே நினைக்கணுங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? நம்ம நல்லது எண்ணம் போல் வாழ்க்கை. எந்த ஒரு பிரச்சனைனாலும் நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். பாபா இருக்காரு நம்மளை பார்த்துக்கிறேன்றது தைரியத்தோடு இருந்தோன்னா எல்லாமே நமக்கு நல்லபடியாக பாபா அருளால் சரியாகும். சரிங்களா? எண்ணம் போல் வாழ்க்கை, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நற்பவி நற்பவி நற்பவி. Thank you. Om Sairam, Jai Sairam.